நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிர மாநில தெற்கு பகுதிகளில் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மையானது அதிகரிக்க தொடங்கிவிட்டது. இதன் வாயிலாக சில பல இடங்களில் அம்மாநிலத்தில் கனமழை முதல் மிக கனத்த மழை பதிவாகி கொண்டிருப்பதாகவும் நமக்கு ஒன்றன் பின் ஒன்றாக தகவல்கள் கிடைக்க வந்து கொண்டே இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்தவரையில கேரளா மற்றும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மையானது வெகுவாக அதிகரிக்க தொடங்கும். அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழையை எதிர்நோக்கி நம்ம காத்திருக்கிறோம். எதிர்நோக்கி காத்திருக்கிறோம்னு சொல்றதை விட இப்போ நாளை முதல் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது சுற்று தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதை மீண்டும் ஒரு முறை நம்ம உறுதிப்படுத்துகிறோம். நிச்சயமாக அவலாஞ்சி, அப்பர் பவானி, வால்பாறை சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் தென் மாவட்டங்களில் நம்ம தென்காசி மாவட்டத்தில் மேற்கே இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், அந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் தான் அதிக பலனை அடையும். அதே போல் நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளும் அதிக பலனை அடையும். இவை போக கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கனத்த மழை, பேச்சிப்பாறை அணை, அதே போல் நம்ம கோதையாறு, இங்கெல்லாம் கூட கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும் அடுத்த சுற்றில். பட் அதிகபட்ச பலன் என்பது நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம தமிழகத்தை பொறுத்தவரையில் இவைகள் அனை அனைத்துமே ஒரு புறம் இருக்குது. கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஆல்ரெடி மழை வந்து தீவிரமடைய தொடங்கிவிட்டது. ஸோ தமிழகத்திற்கான நீர்வரத்தும் அதிகரித்து வருவதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டமானது வெகுவாக உயரக்கூடும். அதற்கான அமைப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது. இது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த ஒன்று ஒன்று தான். இப்போ அது நிகழ தொடங்கி இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களில் நிகழும். இப்போ பதிமூன்றாம் தேதி தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடையுதுன்னா எது வரையில் இது தொடரும்னு கேட்டிங்கன்னா பதினெட்டு அல்லது பத்தொன்பதாம் தேதி வரையில் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு இது நிச்சயமாக பலன் வழங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதன் பிறகு இடியுடன் கூடிய உப்பச்சலன மழை இருபது அல்லது இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் தமிழக உட்பகுதிகளிலும் வடகடலோர மாவட்டத்தின் சில இடங்களிலும் பதிவாகும். இப்போ தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய நேரத்தில் உட்பகுதிகளில் வடகடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இல்லையான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது, அப்படி சொல்லவும் முடியாது. சில இடங்களில் பதிவாகும், அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகும். திடீரென காற்றின் வேகம் அதிகரித்து வானம் மிரட்டி கொண்டு சில நிமிட மழை வந்து பதிவாகும். ஒரு சில இடங்களில் மிதமான மழை வந்து பதிவாகும். இப்போ நேற்றைய தினத்தையே நம்ம கன்சிடர் பண்ணோம்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தது என்னது, நேற்று முன்தினத்துடன் ஒப்பிடுகையில் நேற்றைய தினம் மழை கொஞ்சம் குறைவாக இருக்கும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்திருந்தோம். அஃப்கோர்ஸ் காரைக்காலில் மழை பதிவாகலை, அதாவது டெல்டா கோஸ்டில் பெரிய அளவுக்கு மழை வந்து ரெக்கார்ட் ஆகலை. பட் புதுச்சேரியில் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. ஸோ எப்போவுமே இது வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஸோ அதனால் இதே நம்ம வந்து பார்க்கிறோம். சில இடங்களில் இந்த மாதிரி திடீர்னு மழை பதிவாகுவதும் நடக்கும் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய நேரத்தில் கூட. அதே சமயம் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு ஒரு ஸ்லைட் அட்வான்டேஜ் இருக்குது மேற்கு திசை காற்று தீவிரமடையும் பொழுது கூட.
இவை தவிர்த்து திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில் அங்கெல்லாம் மழையானது வந்து பதிவாகும். அதாவது ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளும் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய நேரத்தில் சில நேரங்களில் வந்து பலனடையும். சில நேரங்கள்லன்னு கிடையாது, பொதுவாக பலனடையும். பட் அங்கே நிறைய இடங்களில் மழைமானிகள் வந்து கிடையாது. மழைமானிகளின் எண்ணிக்கை என்பது அந்த பகுதிகளில் கொஞ்சம் குறைவுன்னு சொல்லலாம். அதனால் நம்ம எல்லா பகுதிகளின் நிலவரத்தையும் தெரிஞ்சிக்க முடியாது. பட் இதெல்லாம் வந்து ஆக்சுவல் ஃபேக்ட்டுங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எந்தெந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று மழை மேலும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை பதிவாகும். பட் ரொம்ப பெரிய அளவில் மேசிவாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் திடீரென மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவை போக நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். ஏன்னா நேற்றைய தினமே மழை பதிவாகி இருக்குது. பட் பார்க்கலாம் எப்படி பதிவாகுதுங்கிற மாதிரி. காற்றின் வேகம் கொஞ்சமாக அதிகரித்திருப்பதை நம்மளால் உணர முடியும். வெப்பநிலை அதிகமாக இருக்கும் பகல் நேரத்தில், அதில் மாற்றங்கள் கிடையாது. இதை நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும், வேறு வழி இல்லை. ஸோ திருவண்ணாமலை மற்றும் புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட ஒரு சில இடங்களில் நம்ம லேசான மழையை வந்து எதிர்பார்க்கலாம், அல்லது மிதமான மழையை வந்து எதிர்பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். கடலூர் மாவட்டத்தினுடைய உட்பகுதிகளில், அதே போல் சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில், பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவைகள் தவிர்த்துன்னு பார்க்கும்பொழுது திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகள், சிவகங்கை மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையானது பதிவாகலாம். பட் ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா இரவு நேரத்திலேயே உங்களுக்கு மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் அதிகரிப்பதை உணர முடியும். ஒரு ஸ்லைட் வேரியேஷன் இருக்கும். ஸோ அதனால் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழையானது பதிவாக தொடங்கிடும். ஸோ நாளைக்கு லிஸ்ட்டில் நம்ம வந்து வால்பாறை மாதிரியான பகுதிகளெலாம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே போல் நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளை கூட நம்ம மழை அளவுகள் பட்டியலில் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்குது. எப்போ அவலாஞ்சி அப்பர் பவானி மழை அளவுகள் பட்டியலில் வருதோ அப்போ நமக்கு வந்து மேற்கு திசை காற்று வீரியம் அடைந்து விட்டது அப்படிங்கிறது தான் உண்மை, நிதர்சனமான உண்மை. ஏன்னா மற்ற நாளில் அந்த பேரே பார்த்திங்கன்னா லிஸ்ட்டில் வந்து வராது. வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவலாஞ்சி அப்பர் பவானி இந்த லிஸ்ட்லேயே வந்து பெரும்பாலும் வர்றது கிடையாது. ஸோ மேற்கு திசை காற்று தீவிரமடையும் பொழுது தான் அந்த பகுதிகள் வந்து லிஸ்ட்டில் வந்து வரும். ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மேற்கு திசை காற்று தீவிரமடையும். அடுத்த சுற்று தென்மேற்கு பருவமழை நீங்கள் வந்து ஆவலுடன் எதிர்நோக்கி காத்திருங்க. அது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு என்கிட்ட நிறையவே இருக்குது. குறிப்பாக இந்த அணைகளின் நீர்மட்டத்தை உயரச் செய்வதற்கு இது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் புதுச்சேரியில் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. இவை போக தமிழக பகுதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மழை குறைந்திருந்தாலும் சில இடங்களில் இப்போ காரைக்குடி இருக்கு இல்லையா, சிவகங்கை மாவட்டத்தில், அங்கே வந்து ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக மணமேல்குடி புதுக்கோட்டை மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், செய்யூர் செங்கல்பட்டு மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மாமல்லபுரம் செங்கல்பட்டு மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், ராஜசிங்கமங்கலம் ராமநாதபுரம் மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், வானூர் விழுப்புரம் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், செய்யார் திருவண்ணாமலை மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், தேவக்கோட்டை சிவகங்கை மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், மதுராந்தகம் செங்கல்பட்டு மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், அனந்தபுரம் விழுப்புரம் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், மரக்காணம் விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், நகுடி புதுக்கோட்டை மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், பெண்ணாகரம் சோலையார் அணை பாடந்துறை பிரையார் எஸ்டேட் இந்த பகுதிகளில் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் பதிவாக இருக்கிறது. இந்த மூன்று பகுதிகளிலும். இவை போக சேலம் மாநகராட்சியில் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், நேமூர் மற்றும் ஹரிசன் மலையாளம் லிமிடெட் செருமுள்ளி அங்கே வந்து இந்த இரண்டு பகுதிகளிலும், அதோடு சேர்த்து பெருஞ்சாணி பகுதிகளிலும் நம்ம கிளாம்பாக்கம் பகுதிகளிலும் இருபத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. செங்கல்பட்டு நகர பகுதிகளில் இருபது மில்லிமீட்டர் அளவு மழை, பெண்கொண்டபுரம் கிருஷ்ணகிரி மாவட்டம் அங்கேயும் இருபது மில்லிமீட்டர் அளவு மழை, வளவனூர் விழுப்புரம் மாவட்டம் அங்கேயும் இருபது மில்லிமீட்டர் அளவு மழை. இவை போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. திருவாடனை ராமநாதபுரம் மாவட்டத்தில் அங்கே கூட மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இவை போக உட்பகுதிகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் மழை பதிவாகலாம். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு காற்றின் வேகம் அதிகரிக்கும். ஏற்கனவே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், அதை திரும்ப திரும்ப சொல்ல நான் விரும்பலை. சரி, அதுலேருந்து நம்ம வெளியே வந்துடுவோம். இப்போ உங்களுடைய கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை நான் வந்து வழங்குறேன். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் எந்த மாதிரியான கேள்விகளை முன்வைத்திருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்து விடலாம். நேற்று இரவு நேரத்திலே ஒரு காணொலியை நான் வந்து பகிர்ந்துட்டேன். ஸோ அதனால் அந்த காணொலியில் நான் விளக்கங்களை வந்து வழங்கிட்டேன், நேற்றைய பிற்பகல் நேர காணொலிக்கான விளக்கங்களை. இப்போ இரவு நேர காணொலியில் என்ன மாதிரியான கேள்விகளை முன்வைத்திருக்கிறீங்கன்னா, மணியஸ் ஒய்ஐபி தம்பி வணக்கம், மிரட்டுநிலை பகுதியில் காற்று பலமாக வீசுகிறது, ஒரு வாசல் நனைத்த மழை பெய்தால் கை கொடுத்ததாக இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு ஒரு மூன்று மணி நேரத்திற்கு முன்பாக. அப்போ அந்த அதாவது இப்போலேருந்து மூன்று மணி நேரம் தான். ஸோ அந்த ஃபார்மேஷன், ஸ்டாம் ஃபார்மேஷன் என்பது தென் மாவட்டங்களில் நடக்குது. அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்குது, நம்ம தெரிந்து கொண்ட விஷயமாகவும் இருக்கிறது. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஸோ then மாவட்டங்களில் சிவகங்கை மாவட்டத்தில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அங்குமிங்குமாக உங்கள் பகுதியில் மழை பதிவானதென்றால் நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள். எங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்க அந்த பகுதியின் நிலவரத்தை. அப்புறம் சதீஷ் ராக்கி, குட் மார்னிங் தம்பி, how are you, thanks. Sri Lanka Batticaloa rain இருக்கா இல்லையா சொல்லுங்கள். சரியா, thank you தம்பி அப்படிங்கிறத ஒரு கருத்தாக முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ இலங்கையை பொறுத்த வரையில் நேற்றும் சொல்லியிருந்தேன் காணொலியில், மேற்கு பகுதிகள் தென்மேற்கு பகுதிகள் பலனடையும். மட்டக்களப்பு மாதிரியான இடங்கள் வந்து உதாரணத்துக்கு பதிமூணாம் தேதி ரொம்ப தீவிரமாக இருக்குது அப்படிங்கும் பொழுது சில நேரங்களில் நமக்கு எப்படி இந்த உட்பகுதிகளில் வடகடலோரம் நேற்று புதுச்சேரியில் மழை பதிவானுச்சு இல்லையா, அந்த மாதிரி அந்த கிழக்கு பகுதிகளில் சில இடங்களில் திடீர்னு மழையானது பதிவாகலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அந்த தென்மேற்கு பகுதிகள் தான் அதிக பலன் இலங்கையில் வந்து அடையும். ஸோ பாசிபிலிட்டி என்பது அந்த மேற்கு திசை காற்று வீரியம் அடையும் போது சில இடங்களில் இருக்கலாம். ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. பட் நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்னாக்கா இப்போ பதிமூணாம் தேதி தீவிரமடையுதுங்கிறோம் இல்லையா. ஸோ பதிமூணாம் தேதி சில இடங்களில் மழை பதிவாகலாம் இலங்கையினுடைய தென் கிழக்கு பகுதிகளில் கூட. அதே போல் பதினாலாம் தேதி அந்த நேரத்தில் கூட மழை பதிவாக வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். நீங்கள் பதிமூணு அல்லது பதினாலாம் தேதியில் மழை பதிவாகுதான்னு பாருங்கள். மழை பதிவானால் எங்கள் கூட அதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு ராஜாராமா, திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதிகளில் மழை பெய்யுமா? கண்டிப்பாக பெய்யும். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் there is a possibility. But upcoming டேஸில் இதில் சில சேஞ்சஸ் இருக்கலாம். ஏன்னா தென்மேற்கு பருவக்காற்று தான் தீவிரமடைய போகுது இல்லையா. அதுக்கப்புறம் மோகன் ராக் மோகன் rock Virudhunagar today rain bro அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. அவர் கேள்வியாக கேட்டிருக்காரா இல்லை மழை பேஞ்சுதா அப்படிங்கிறத நம்மக்கிட்ட அவர் சரியாக வந்து சொல்லலை. மழை வாய்ப்பை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாக்கா வாய்ப்பு பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் என்னால் சொல்ல முடியுது. பட் there is எப்படி சொல்கிறது, அது அங்கங்கே பெய்யும், ஒரு பரவலாக பெய்யாது, அந்த மாதிரி தான் இருக்கும். தேவராஜ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Tirupati urgent twenty centimetre rain. வாயை மூடு, எதை மூடணும், எதுக்கு மூடணும், என்ன தம்பி யார் நீங்கள்? Tirupati urgent twenty centimetre rain போட்டு ஒரே ஒரு மண்டையை போட்டு அந்த மண்டையில் நாலு கண்ணீரை போட்டு இதெல்லாம் ஒரு கமெண்ட்டா? சரி சொல்லியிருக்கீங்க, ஓகே. ஸோ திருப்பதியில் அந்த அளவுக்கு மழை பதிவாக இருக்குதாங்கிறத நான் பார்க்கல. முக்கியமாக நம்ம வந்து தமிழக பகுதிகளின் நிலவரத்தை தான் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கண்டிப்பாக தெற்காந்திர பகுதிகளிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. எதுக்கும் எவ்வளோ மழை பதிவாகுதுங்கிறத கால்குலேட் பண்ணி போடுங்க. இப்போ நீங்கள் சொன்ன தகவலே உண்மையாக பொய்யா இல்லையாங்கிறத நான் வந்து செக் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா யாரையும் உறுதியாக நம்ப முடியாது. என்ன ஐடி இது? Devaraj, no subscriber seven months ago. உங்களுக்கே அது ஒரிஜினல் ஐடி இல்லை போல இருக்கே. யாரோ ஏதோ ஒரு ஐடியில் ஏதோ ஒரு பேரை க்ரியேட் பண்ணிட்டு வந்து கமெண்ட்டை போட்டுவிட்டு போயிடுறீங்க. ஸோ இது உண்மையாக இல்லையாங்கிறத நம்ம செக் பண்ணலாம். அப்படி உண்மையாக இருந்ததுனாக்கா மேபி அதை கூட நான் ஷேர் பண்ணணுங்கிற இது கிடையாது. ஏன்னா நம்ம தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா பகுதிகளுக்கு கொஞ்சம் போஸ்ட் பண்ணுவோம். பட் அங்கே இருக்கிற மழை அளவுகளை நம்ம பெருசாக கன்சிடர் பண்ண மாட்டோம். நம்ம தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இங்கே இருக்கிற மழை அளவுகளுக்கு தான் மிக முக்கியத்துவம் கொடுப்போம். ரொம்ப எக்ஸ்ட்ரீமான ரெயின்ஃபால் ரெக்கார்ட் ஆகும்பொழுது நம்ம காவேரி கேட்ச்மெண்ட் ஏரியாவினுடைய நிலவரத்தையும் அப்பப்போ பகிர்வோம். ஸோ அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. பார்க்கலாம். நான் அதை செக் பண்ணிவிட்டு என்னங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களை மாணவேல். நன்றி, வணக்கம்.